செருப்பு தைக்கையிலே நானும் இல்லாட்டி கோத்தா சத்துல போனா, கோத்தா பொந்துல போனா, கொக்கா ஓடி போனா, உன் தங்கச்சி விளங்காம போனா.
இருடி வந்துட்டேன். ஏக்கா நம்ம குடும்பத்தை இப்படி சந்திய சிரிக்க வைக்கிறாளே, இவளை சும்மா விடலாமா? ஓ சைஸுக்கு
ஏன் என்ன பண்ணுவிய?
விளக்கமாறு பிஞ்சு போயிடும்.
இந்த டைலாக்லாம் நான் கேட்டுட்டேன். வேற டைலாக்.
யார பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டு இருக்க? ஏண்டி
யாரடிக்க சொல்ற நீ? கீழே வந்தேன்னு வச்சுக்க
நத்தம் போக மாட்டேன்.
எப்படி ஏண்டி இங்க பாத்தி எங்க மாமா வந்ததுல இருந்து நீ வச்ச கண்ணு வாங்காம பாத்தாரு.
அது யாரடி? அது என்னடி மாமே ரொம்ப வெக்கப்படுறாரு.
இங்க பாருடி மாமா, இங்க பாத்தியா மொழு மொழு மொழுண்டு அமுல் பேபிடி.
உட்காரு.
இவர் தான் என்னை புள்ள வச்சிருந்தாரு.
அவர் வச்சா என்ன பண்ணுவாரு?
பாவம் என்ன பண்றாரு, வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருப்பாரு.
பாவண்டி.
ஆமாடி, அவ்வளவு அழகுடி.
அவர் பேர் என்னன்னு கேளுடி.
உன் பேர் என்ன தெரியுமா? அபிஷேக்.
அபிஷேகா?
எவ்வளவு அழகான பேர், நீ கேள்விப்பட்டிருக்கியா?
இல்லடி.
ஆமா, என்ன இவ்வளவு கேள்வி கேக்குறியே.
தண்ணி கூட மடுத்து
இத்தால கள்ளி வரகடிக்க போனாலா கத்தால முழு கொத்தோடு வந்துச்சான்.
பம்பாடுகள் பருப்புக்க போனாலாமா? திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து என் பருப்பு விக்கலையே, என் பருப்பு விக்கலையே, என் பருப்பு விக்கலையே அப்படி இருக்குது உன் கதை.
ஒண்ணும் தெரியாதா பாப்பா? மதியம் 1 மணிக்கு போட்டானா டாப்பா.
கும்பகோணத்துல கோலம் போட திண்டுக்கல்ல இருந்து குனிஞ்சு கொண்டு போனாலாமா அந்த பாப்பா.
எழுத்து வீட்டுக்கார ஆம்பளை பையன் பெத்தாலாம்
திண்டுக்கல்லிலே கோப்பே காய் விக்கையிலே நானும் இல்லாட்டி ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ இ இ இ உ உ உ.
அங்க ஒட்டி ஆ ஊ போற நீங்க பழம் கிடக்குறீங்க.
சொல்லுடி, நீ என்னடி சொல்ல?
என்னடி சொல்ல? திண்டுக்கல்லிலே உங்க பூட்டு விக்கையிலே, திண்டுக்கல்லிலே உங்க பூட்டு விக்கையிலே, நானும் இல்லாட்டி உங்க வீங்கி கொப்பா வீங்கி கொப்பா ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஏண்டி எப்ப அருப்புக்கோட்டையிலே கோப்பே பருப்பு விக்கையிலே, அருப்புக்கோட்டையிலே கோப்பே பருப்பு விக்கையிலே நானும் இல்லாட்டி ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ ம் ம் ம். என்னடி என்ன
உங்க ஒப்பன் டஸ்னானா உங்க அம்மா புஷ்ஷுன்றானா.
அடிச்சு ஆப்பாயில் போடுறேன், புடிச்சு புல்பாயில் போட்டுருவேன்.
யார பத்திரி கேட்கற? அடிச்சு ஆம்பளை எப்படி புடிச்சு புல்பாயில் போட்ட வேண்டி.
மணப்பாறை முறுக்கே அவளை தூக்கி போட்டு நொறுக்கணிச்சான்.
யார பார்த்து கேள்வி கேட்கிற நீ?
சீனனுக்கு தான் நாய் சேலை கட்டாம தெரியுதான்.
இவ்வளவு பேச்சு பேசுறா இன்னைக்கு. சொல்லிக்கிறது கூட்டி வந்திருக்கீங்களா நீங்க?
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனாலாம் அங்க ரெண்டு கொடுமை சிங்குச்சா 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 ஆடிக்கிட்டு இருந்துச்சா.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போச்சு, அங்க சிங்கிச்சா சிங்கிச்சா நாடி வந்து ஏன்? அதை விடு,
என்ன
அதை விடு. எனக்கு ஒரு டவுட் அவங்க வாடி.
எதுக்கு யாருக்கு
தெரியல.
இவ பொம்பளை தானே, இவ காலில் பாரு எவ்வளவு முடிய. மஞ்ச பட்டு குளிக்க மாட்டேன்.
ஏய், உனக்கு விஷயம் தெரியாதா?
என்ன?
காலில் முறிச்சி கால்லையும் நெஞ்சிலையும் முடி நிறைய இருந்தா அது அதிகமா இருக்க முடி.
கால்ல முள்ளு குத்திருச்சா என்ன செய்யும்? எது இருக்கும்?
உணர்ச்சிடி.
இருந்து என்ன செய்ய?
ரோமக்கட்டு அதிகமா இருந்தா கோமக்கட்டு அதிகமா இருக்க முடி.
சிங்காரத்தை கூட்டிட்டு போ.
இங்க பாட்டு சிரிப்ப சிரிப்ப பாருடி.
யாரடி
அனுபவம் பேசுறது மஞ்சள் கலர் சைடுல போட பாருடி. என்ன சிரிப்பு பாரு. ரோமக்கட்டு அதிகமா இருந்தா காமக்கட்டு அதிகமா இருக்க முடியும்.
உனக்கு இப்பயே ஒரு மாதிரியா இருக்கும்.
அடடா, சரி இவ்வளவு அழகா இருக்கனே, நீ ஒரு பாட்டு பாடுவியா?
சரி சரி, இவ்வளவு அழகா இருக்கியே, நீ என்ன சோப் போட்டு குளிப்ப?
நானா? நான் சோப்பே போடுறது இல்லடி.
வேற என்ன போடுவ?
சீயக்காயும் போடுறது இல்ல, பண்ணி விட்டையும்.
சனிய, நீ எதுவுமே சொல்ல வேணாம்.
சொல்ல வேணாமா?
ஆமா.
செத விடு. பாடுவியாடி நீ?
குளிக்கிறப்ப டாப்பா போட்டு குளிப்ப.
குளிக்கிறப்ப அப்புறம் எப்படி நீ பாப்பாங்க பக்கத்து இருக்காங்களா?
டாப்பா ஏண்டி குளிக்கிறத பாக்குறதுக்கு நாலு பேர் வேணுமோ?
டாப்பா போட்டு குளிச்சா அப்புறம் வேஸ்டா பெருமை குளிச்சது புள்ளா. நம்ம குளிக்கிறது நாலு பேர் எதிர்பார்க்கணும்.
ஏக்கா
அப்பதான் குளிக்கிறதுக்கு ஒரு பெருமை அருமை இருக்கும்.
ஏக்கா, நீ நல்லா பாடுவியாம்லாக்கா?
ஏக்கா நீ நல்லா பாடுவியா?
நான் நல்லா பாடுவேனே.
உனக்கு எனக்கு பாட்டி போட்டி கல்லு கால் வந்தா உளற முடி அவ்வளவு மாதிரி. சரி, உனக்கு எனக்கு பாட்டு போட்டி.
சரி
சரி, நான் ஜெயிக்கிறவங்க கை தட்டுங்க பாப்போம்.
இது எங்க ஊரு?
அதை விடு. என் மச்சான் ஏன் நிக்கிறாங்க தெரியுமா?
ஏன் நிக்கிறாங்க?
அவங்கள குடும்ப கட்டுப்பாடு பண்ணிருக்காங்க. உட்கார்ந்தா தையல் பிறஞ்சிரும்.
இவ்வளவு பேருக்கு பாடி.
ஆமாடி.
சரி, இவங்க எல்லாம் உட்கார்ந்திருக்காளே ஏண்டி?
அடுத்து பண்ண போறாங்க திருவிழா முடிஞ்சவனே தயார் நிலையில இருக்காங்க குடும்ப கட்டுப்பாடு பண்ண. சரிடி, பாடு பாடி பார்க்கலாமாடி?
பாடி இல்ல.
ஆமா, பாட்டு பாடி பார்க்கலாமா?
பாட்டு பாடி பார்க்கலாம்.
நீ ஏன் நானும் பாத்துடலாமா?
பார்க்கலாம்.
பாத்துடலாமா?
பார்க்கலாம்டி.
யாரடி முதல்ல பாடுறது?
நான் பாடுறேன்.
பாருடி.
கதவை சாத்தடி
விளக்கமாத்தடி.
பாரு மாமா, நல்லா இல்லையா?
நல்லா இல்லடி, வேற பாட்டு பாடு.
வேற பாட்டு பாடவா?
பாடுடி.
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா?
அது பஞ்சு முட்டையும் பழைய துணையும் உனக்கு தெரியுமா?
அப்பவே நினைச்சனே இவ இப்படி தெரியல, அடங்காத முண்டை.
சரி, நான் பாடவா?
கேளுடி.
கேளுடி.
மனசு மயங்கும்
மசுரம் புட்டுங்கு.
இதெல்லாம் ஓவரா இல்ல?
இல்லடி, கம்மியா தான் இருக்கு.
எருக்கஞ்செடியோர இறங்கி பிடிக்கணும் மாமா.
மேடைக்கு முன்னாடி கட்டுப்பிடிக்கலாமா?
எனக்கு நான் இதான் வேலையா?
இந்த அவளை குட்டி சும்மா உட்காந்துருக்கா.
அவ பாத்ரூம்ல ஓசியில போறவ, அவளை கூட்டி பண்ணா செய்ய. இந்த மைசூர் கேட்ட சும்மா போறவ.
கண்ணா என் சேலை கீழே கட்டரும்பு போகுதிருச்சு எதுக்கு
நசுக்கு
பாத்தியா எவ்வளவு ஏத்தனு வெட்டு வேறு வாசம்
விரல விட்டா கூசும்.
நல்ல வேலை. ஏய் மாமா அருவி எப்படின்னு பாத்தியலா? சரி வேற பாட்டு பாடவா?
பாடுடி
கோடி அருவி கொட்டுது அடிய மேலே.
பாடி பாடி. தப்பு நான் பாரு பாரு. அடிக்கோடி அருவி கொட்டுதே கும்மால.
விளக்கமாறு பிஞ்சு எனக்கு அம்மால பேசுனேனா பாத்தியா? எரும மாடு. ஏய் நீ என்ன பண்ண நல்லா பாட மாட்டேங்கிற.
சரி சரி,
அண்ணன் ஒரே பாட்டு அந்த அண்ணன் பாடிட்டாங்க, இருந்தாலும் நான் பாடுறேன்.
ஒரே ஒரு பாட்டு பாடு. பாடுடி.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி, பளபளன்னு சொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமே முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கணவன கையே பிடிக்கணும்.
ஆமடி உள்ள கொட்டாங்க தாண்டி. மச்சான கால பிடிக்கணும், கொழுந்தான கொழுந்தன கொழுந்தன விரல பிடிக்கணும்.
ஏய் போடு இந்த பாட்டு வேணாம்.
சரி நான் ஒன்ன வர்ணிச்சு பாடவா? இவ்வளவு அழகா இருக்கே. ஆமா சரி, நம்ம ஓனர்
பாடு இந்த லாஸ்ட் பாடு. அழகே அழகே
ஆளுகளை ஒண்ணு மாசமாக்கவா.
வேணாம்.
அதை விடு, நம்ம ஓனர் இன்னைக்கு மாங்கரிக்கு பொறுக்கி ஓனர் ஒரு பொறுக்கி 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 பொம்பளை பிள்ளைய போட்டாரேடி.
ஓனரு சரி பொறுக்கியா? அடே எடுவட்ட முண்டை செலக்ஷன் பண்ணி ஊர் ஊருக்கு ஒவ்வொரு ஆளை போட்டிருக்காரு.
4 பேர்த்த ஊர் ஊருக்கு ஒரு ஆளை போட்டாரா?
ஏ செலக்ஷன்
ஏன் செல்வி அப்படியா? நீ வா, ஆள் குறையுது வா. 4 பேரை போட்டாரு, ஒரு ஆள் தான் நிக்குது, மிச்சம் 3 பேர் ஆளை காணாமே. அவங்கள சம்பளம் இல்லையா? கூப்பிடு. அப்பா மேனேஜர், மேனேஜர் அந்த கேர்ள்ஸ வர சொல்லுங்க.
ஏய் நான் ஒரு பாட்டு பாடுறேன்டி.
அந்த கேர்ள்ஸ வர சொல்லுங்க. நீயாடி பாடி காட்டுடி, உன் பாடிய காட்டு.
ஏ நீ தான் காமி.
அவ பாடி காட்டுனா நீ செத்துருவ.
அத சொல்லு, உண்மைதாண்டி. என்ன செத்துட்டு 2 தடவை சொல்லு.
சரி நான் பாடவா?
பாடுடி பாடுடி பாடுடி.
பாட வந்தா கேட்டு என்ன நீ வரும்போது பயமா இருக்கு. சரி நல்ல மல்லிகைப்பூலாம் வாங்கி தந்திருக்காங்கல்ல.
மறந்துட்டா. ஊருக்காரங்க மல்லியப்பா 7 பேத்துக்கு 7 முழம் கொடுத்தாங்க. நான் மேக்கப் போற டயத்துல ஏன் பூ சேர்த்து வச்சுக்கிட்டு என்ன பிழுக்கிறா பாரு, அப்படியே சின்ன சில்லுண்டு படாட்டா.
ஏய்
இது ஏன் பூடி, ஏன் பூ உனக்கு ஒரிஜினல் கொடுத்து நான் காகித பூ வச்சிருக்கேன்.
நீ பூவை பிடிக்கிறியா இல்ல?
அது அவளும் என்னோட சேர்ந்தவதாண்டி. மேல மட்டும் தான் ஒரிஜினல்.
சரி விடு, பூ மட்டும் தானே கொடுத்தேன், பூ மட்டும் தானே கொடுத்தேனோ, புள்ளையா கொடுத்த மாதிரி பேச.
பூ மட்டும் தான் நான் தருவேன், மத்ததெல்லாம் உங்க மாமா தருவாரு.
சரி கம்முனு இருடி.
பாடி தொலைக்கும்.
மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே,
மாமனுக்கு புடுக்கலையா? மாமன்
என்னடி அறிவு கட்ட உண்டா இப்படி அதுக்குன்னு பாடுவாங்க?
தொடர்ந்து கலந்து மழை பெஞ்சிச்சா பல்லு விளக்குல நாக்கு வலிக்கிறடி, அதை மறந்துட்டேன்.
சரி, மாமா மக பிடிக்கலையா?
மாமன் மைய புடுக்கலையா?
என்னடி இவன் நாக்க சரியா வலிக்க மாட்டான். நீ என்னத்தான் வலி
சரி வேற பாட்டு பாடி பாடி தொலையும்.
ஆடி தொலையும்.
நீ பாடுடி.
தமிழிசை பாடுகின்ற வானம்பாடி நம்ம செல்வி குட்டி போடல
போடல.
உள் போற வாடி ஆளுல நீ அன்னைக்கு வா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயுனை பாவாடை இல்லை என்றால் பார்க்க சகிக்குமா?
ஏய், நீ எங்களை கூட்டி வந்து அசிங்கப்படுத்த வந்தியாடி?
ஆமா.
இவளை என்னன்னு கேட்டு போயிடுறேன், அப்புறம் எனக்கு கடுப்பாவுதா இல்லையா? நீ பொம்பளை தானே, கொஞ்சமாவது
யார பத்தி கேக்குற? பொம்பளையாண்டு பாருடி பாருடி.
கொஞ்சமா நாங்களாம் எப்படி அடக்க உடக்கமா. ஏய் இருடி, நீ அதுல இடிக்கிறடி, என் மூஞ்சில இடிச்சு ஊசி பண்ணு போல இருக்கு. கேரடி, ஏ கொஞ்சம் கூட ஒரு அடக்க உடக்கமா இருக்கியா?
ஏய் யார பார்த்துட்டு கேக்குறது கேள்வியா? திண்டுக்கல் மாவட்டத்திலேயே அடக்கத்துக்கு பேரு போன ஒரே ஆள் நான் தாண்டி.
இப்படி நெளிகிற எங்க இப்ப காட்டு பார்க்கலாம்.
என் அடக்கத்தை பாக்குறியா?
எம்மா பெரிய அடக்கம். ஏ அப்பா. சரி ஒடுக்கத்தை அடக்கம்.
ஏம்மா பெரிய இப்பெல்லாம் இந்த மாங்கார சந்தையில கிலோ 10 கிலோ 10 விக்குதுடி அடக்கம். என் ஒடுக்கத்தை பாக்குறியா?
ஒடுக்கத்தை காட்டு. ஏய் ஐயோ இருடி இருடி, என்னமோ தெரிச்சு ஓடுன மாதிரி தேடு தேடு.
ஆமாடி, இழுத்து அடிச்சதுல உள்ள வச்சிருந்த கல்கோனா போயிருச்சுடி, அவர் வாய்க்குள்ள போயிருச்சுடி.
ஏ எடுத்து தவுளு காட்ட குடுறி.
இல்லடி, நீ கேட்ட திண்டுக்கல் கல்கோனா உனக்காண்டி வாங்கி ஆசையா உள்ள வச்சிருந்தேன்டி.
எனக்கு வேணாம் தந்த செல்விட்ட.
தவுள்கார அடிச்ச அடியில ஆமா உள்ள போயிருச்சுடி.
ஏக்கா
நீ உண்மையிலே ஒரு ஒரிஜினல் பொம்பளையா தான் வாடி.
ஏய் வாடி
வாடி கபடி விளையாடல வாடி. ஏய் இருடி, எங்க ஆளுங்களை நான் கூப்பிட்டு வரேன்.
ஏண்டி அத உள்ள கூப்பிடி வாங்கலாம்ல, கூப்பிடி.
ஏய் வாங்கடி, ஏய் வாங்கடி,
வாங்கடி பாத்துக்கலாம். என் மச்சான் எல்லாரும் ஓ போடுங்க.
ஏய் வாங்கடி.
ஃபர்ஸ்ட் நீ சிப்பா போடு.
மேனேஜர் வர சொல்லுங்க எல்லாத்தையும்.
எங்க என் மச்சான் எல்லாரும் ஓ போடுங்க பாப்பா.
எல்லாம் ஒரு ஓ போடுங்க பார்க்கலாம்.
ஒரு விசில் அடிக்க பாப்பா. இவ்வளவுதானா? அடிச்ச சரக்குலாம் அடுத்த ரவுண்ட் போயிட்டு வாங்க.
ஏய்
எங்க சம்பளம் வேணுமா வேணாமா வந்தாலும் கூப்பிடலாம்.
சீக்கிரம்.
ஆமா இப்பதான் இந்த வருஷத்துல ரெண்டாவது கச்சேரி வந்திருக்கேன் இந்த ஓனருக்கு.
சரி வா வா கபடி விளையாடல வா.
நீ ஒழுங்கா பண்ணாட்டி அவ்வளவுதான், நாளைக்கு தூங்க முடியாதுடி.
சீக்கிரம் வாடியே, லேட் ஆகுதே, அப்புறம் நீ அவுட் ஆயிருவ. கபடி வாடி கபடி வாடி.
ஆமாடி. சரி, இவளுக்கெல்லாம் ஒரு டீம், நான் ஒரு டீம். யாரு ஜெயிக்கிறது பாக்குறது. தமிழர்கள் வீர விளையாட்டு என்னது? கபடி. ஓகேவா? விளையாடலாமா? யாரு ஃபர்ஸ்ட் வர்றது? நீ இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் வருவ தெரியும். நீ
நான் இதுக்கு தான் ஃபர்ஸ்ட்.
நீ இதுக்கு மட்டும் முதல்ல வருவ. ரெடியா?
அப்படியா? மறந்துருச்சு. கபடி
கபடி எனக்கு கபடி.
இருடி, நீ என்ன கோடு தாண்டி நாங்க போங்க. கபடி என்னடி எப்படி வரைஞ்சு கட்டி நிக்கிறா? கபடி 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 கபடி
கபடினா இப்படிதான் வர்றதா?
அப்புறம் எப்படி?
மாடு கம்பள பாஞ்ச மாதிரி.
அப்புறம் எப்படி?
ஒரு திருலிங்க வேணாம், நீ வேணாம், நீ அவுட்டடி, நீ வாடி. இருக்கிறதுலயே யார் தெரியுமா? யூடியூப் ஃபேமஸ் நத்தம் செல்வி. என்ன மாதிரி நிறைய மூக்காய்களையும் வெரைட்டிஸ் கலைஞர்களையும் உருவாக்குனவங்க. எனக்கு அக்கா வேணும், நத்தம் செல்வி. பல யூடியூப்ல பார்த்தா தெரியும், ஹரிகூட பார்த்தா தெரியும், ஃபேமஸ் ஆனவங்க. இவங்கெல்லாம் பிடிக்கிறதே பெரிய விஷயம். எப்படி நீங்க ஓனர் பிடிச்சிட்டாரு, பிடிச்சு நீங்க போட்டுட்டாரு மாங்கரையில.
ஏன் அண்ணன் வேணும்டி?
கச்சேரியிலடி.
அப்படி சொல்லுடி, நல்லா இருக்கும்.
ஆமா.
சரி, வரவா?
நீ வாடி. வாரியா வாரியா வாடி.
வரவா? உன் புருஷன்ட்ட கேட்டு சொல்லு.
என்னடி இப்ப புதுசா ஒரு குண்டத்துக்கு போறாங்க?
சரி வரேன்.
நல்லா இருக்குது, பிடிக்கல போல.
கபடி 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 கபடி. என்னடி
சோத்துக்கா பெல்ல அடிச்சாங்க. எனி எனி இத்தனை குத்து குத்துனியே, நான் ஒரே ஒரு அடி அடிச்சேன்.
வலிக்கும்.
இப்ப எனக்கு மட்டும் வலிக்காதா? வலிக்குமா வலிக்காதா? நீ அடிக்கிறியா எனக்கு பதில? வர்றியா?
ஏய் அடுத்த அக்கா.
உனக்கு அடிக்க தெரியாதா? அதுக்கு நீ ஆக மாட்ட. அடுத்து வாடி எங்க அக்கா. சும்மா
வாடி. கபடி
கபடி கப்புல டீ
கப்புல டீ கபடி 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 கபடி.
பிள்ளை ஸ்கூல்ல பெல் அடிக்கிற வேலை பார்த்துருக்கு. சோத்துக்கு பெல் அடிச்சாங்க, சோறதுக்கு கேட்பாங்க. இது பள்ளிக்கூடம் பெல் கம்பி அது அடிச்சு பார்க்க. அப்படி இல்லடி, கபடின்னு ஒரு த்ரில்லிங் வேணும்.
சரி, எங்களை எல்லாம் நீ குறை சொல்லிக்கிட்டு இருக்க. நீ வாடி பார்க்கலாம். நீ எப்படி பாடுற?
வரவா வரவா மச்சான், வரவா போகவா?
வரவாங்க ஓத்தாட்ட கேட்டு சொல்லு.
இங்கிட்டா இங்கிட்டா இங்கிட்டானா? நீ ரொம்ப அக்கா வந்திருக்கா மாமா. அக்கா எங்க?
அவர் வந்திருந்தா நம்ம காசு 100 ரூபா கொடுத்துருக்க மாட்டார்ல.
அக்கா எங்க? இந்த இடிக்கிறப்பே தெரியும். நைஸா வீட்டுல படுக்க போட்டு நீ மட்டும் வந்திருக்க பாரு. அது முன்னாடி லைன்ல உட்காந்துருக்க பாரு, 32 தெரியுற மாதிரி. என்ஜாய்.
வா வாடி.
வரவா கபடி
என்னது கொண்டு வரலையே?
கப்புல டீ கபடி கபடி கபடி.
என்னடி?
என்னடி இவ 10 பேர் சேர்ந்து இருக்கிற மாதிரி கத்துறா?
ஏய், 10 பேர்னா உனக்கு சாதாரணமாடி?
அடி பாடி.
என்னடி?
10 பேர்ல சும்மா எறும்பு கடிக்கிற மாதிரிடி.
யாரு உனக்கு?
எனக்கு அப்படியே போற போக்குல அப்படியே இருந்துட்டு போயிரு வண்டி.
போற போக்குல டைம் பாஸா?
ஆமா, அதை விடு.
சரி,
பாடி. எங்க மாமா வந்திருக்காரு. எங்க மாமா வந்து இவர் ஃபேமஸான ஆளு.
வந்திருக்காரு.
இவர் பாட, இவர் பாட, நம்ம எல்லாம் ஆட.
அடியாத்தி அடியாத்தி.
மாமா நீங்க பாடுங்க.
ஆமா, பாடுங்க மச்சான்.
எல்லாத்துக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நான் வந்து ஒரு திருநங்கை வேஷம் போட்டு உங்களை எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இது மாதிரி யாராச்சும் இருந்தா ஆதரிக்காட்டியும் பரவாயில்ல, அவங்கள வேதனைப்படுத்தாதீங்க. எல்லாமே உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காண்டி தான், யார் மனசையும் புண்படுத்துறதுக்காண்டி இல்லை. எல்லாரும் ஜோர கை தட்டுங்க. நன்றி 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 நன்றி.
ஊராரா புளிய மரம் உழுப்பி விட்டா சலசலங்கோ. ஊராரா புளிய மரம் உழுப்பி விட்டா சலசலங்கோ. நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா. நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா. கோடனமே கோடனமே கோட்டு வண்டி கால போல. கோடனமே கோடனமே கோட்டு வண்டி கால போல. மாட்டினமே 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 மாட்டினமே. நிறுத்துங்கடி அடியே, நிறுத்துங்கடி. ஆடு அவசரப்படாத, இருடி. ஆடுங்கடினா நக்கலா?
கண்டபடத்துல கை வைக்காத, உனக்கு மரியாதை இல்லை பாத்துக்க.
ஏய் நீ இங்க வா, நீ இங்க வா. வரிசையா இழுப்பு வளைச்சு வளைச்சு தெளிச்சு
இப்படியா?
ஆடணும். அடியா நாடறிஞ்ச அழகியலா நீங்க எங்க ஜோறு. நாடறிஞ்ச அழகியலா நீங்க எங்க ஜோறு. கட்டிக்கவா வசிக்கவா சொல்லி புடிங்கடி. கத்தரி புலவுக்கு போட்ட சின்ன பகிலி, கத்தரி புலவுக்கு போட்ட சின்ன பகிலி. உன்னை கோட்டருக்கு உன்னை கோட்டருக்கு ஒரு கவா தொட்டு கவாடி, உன்னை கோட்டருக்கு ஒரு கவா தொட்டு கவாடி. குத்துனா இப்படிதான் குத்தணும்.
ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரவுசு பண்ண சின்ன தம்பி, நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு நோகுதாடா, எனக்கு காலு ரெண்டு நோகுதாடா.
ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு இப்ப நோகுதடி. இந்த பருவமுள்ள பையன்கிட்ட நீயும் பாசாங்கம் பண்ணாதடி பண்ணாதடி.
பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணவில்லை, பாசாங்கம் பண்ணுறண்டி நீயும் அறிவு கட்டு பேசாதடா, நீ அறிவு கட்டு பேசாதடா.
அடிமாடி மேல மாடி வச்சு மாரளவு சன்னல் வச்சு எட்டி எட்டி பார்த்தாலும் இரவு பொண்டாட்டி நீதாண்டி. அடி காதிருந்த மூலி உனகட்டு வேண்டிதாளி, காதிருந்த மூலி உனகட்டு வேண்டிதாளி.
அட இந்த பாட்டு படிக்காதடா எனக்கு
என்னடி நடக்குது? அடியே அடியே அவசரி
எதை மூடுறதுக்கு எதடி மூடுறது?
ஏண்டி யாராச்சும் பார்த்தாங்களாக்கும் வெக்கன்னு கேக்குறியே, மூஞ்சிய பார்த்தாங்களாக்கும் என்ன
இல்ல? இங்க இருக்கவங்கள தவிர வேற யாரும் பார்க்கல, ஒருத்த கூட பார்க்கல.
இல்லக்கா, என்ன சொல்லுவாங்க? மூஞ்சிய பார்த்துட்டா இன்னாரு மயன் இன்னாரு மகன் சொல்லுவாங்க.
ஆமா.
அப்ப மூஞ்சிய மறைச்சிட்டா யாருன்னு தெரியாதுல்ல.
மூஞ்சிய மறைச்சிட்டா மூஞ்சிய மறைச்சிட்டு வேற பார்த்தா அடையாளம் தெரியாது.
அதை பார்த்து கண்டுபிடிக்க முடியாதுல்ல.
சரி, ஆமா ஆமா, எவ்வளவு விவரம் பாரு.
மூஞ்சிய பார்த்தா கண்டுபிடிக்க முடியும்.
அதுக்கு தான் இவ்வளவு பெரிய டவுசர் போட்டிருக்கியா?
இந்த பாட்டு படிக்காதடா எனக்கு வெக்க ஆகுதாடா. பொசக்கட்ட போய உனக்கு ஒரு பொண்டாட்டி கேக்குதாடா.
நெத்தியில மட்டும் நெத்தியில மட்டும் ஏன்டி இப்படி பண்ற? நெத்தியில மட்டும் வச்சு கட்டி, நெத்தியில மட்டும் வச்சு கட்டி, மத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வழியிலே, மத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வழியிலே, மனசு வரத்து போற காரணம் எனக்கு தெரியல, நீ மனசு வரத்து போற காரணம் எனக்கு தெரியல.
ஓ நாங்க ரப்பு வெட்டி குதிங்காலு வெட்டி கட்டி, ஓ நாங்க ரப்பு வெட்டி குதிங்காலு வெட்டி கட்டி, ஆசை காட்டி மோசம் செய்யற ஆம்பளை நீங்க, ஆசை காட்டி மோசம் செய்யற ஆம்பளை நீங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க? உங்களை.